நமக்கு உதவி உண்டு.
அவரை நீர் மகிமைப்படுத்துக.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
ஆண்டவரே, இந்த ஆனந்த பகுதியிலே வாழுகின்ற புனித ஆரோக்கிய அன்னையினுடைய அரவணைப்பிலும் பாதுகாப்பிலும் வாழுகின்ற அனைத்து இறைமக்களையும் ஆசீர்வதித்தருளும். கிறிஸ்து பிறப்பு பெருவிழாவை முன்னிட்டு அன்பின் அடையாளமாக, உறவின் அடையாளமாக, ஒன்றியத்தின் அடையாளமாக ஏற்பாடு செய்திருக்கக்கூடிய இந்த கேக்கையும் இங்கே வந்திருக்கக்கூடிய இறை மக்களையும் இறைவாக ஆசீர்வதிப்பீராக. எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக மன்றாடுகிறோம்.
ஆமென்.
இயேசு ராஜா வந்திருக்கிறார், எல்லோரும் கொண்டாடுவோம், கைதட்டி நாம் பாடுவோம்.
இயேசு ராஜா வந்திருக்கிறார், எல்லோரும் கொண்டாடுவோம், கொண்டாடி நாம் பாடுவோம்.
கொண்டாடுவோம்,
கொண்டாடுவோம், கவலைகள் மறந்து நாம் பாடுவோம். கொண்டாடுவோம், கொண்டாடுவோம், கவலைகள் மறந்து நாம் பாடுவோம். இயேசு ராஜா வந்திருக்கிறார், எல்லோரும் கொண்டாடுவோம், பண்பாடி நாம் பாடுவோம்.
பூசை நம்ம ஊருக்கு தான் முத முத கிறிஸ்துமஸ் பூசை நம்ம இதில் முத முத வச்சிருக்காங்க. 6:30க்கு பிறந்த நாள் கொண்டாடுறதுக்கு நான் வந்திருக்காரு. கூப்பிட்டு வந்து அழைப்பு ஏற்று நம்ம வந்திருக்காங்க. அவருக்கு நமது கிராமத்தின் சார்பாக இந்த பொன்னாடை. சிஸ்டர் அவரு அதாவது இப்படி பாடுறதே நான் பார்த்ததே கிடையாது. ஆனால் இது இன்னைக்கு தான் அவங்க வந்து என்ன தனிமையாக இருந்ததுனால நல்லா பாடுறாங்க. அவருடைய குரல் நல்லா இனிமையாக இருந்துச்சு. அதனால அவர்களுக்கு நமது கிராமத்தின் சார்பாக, இறைமக்கள் சார்பாக கொண்டாடுறாங்க.
சரி வந்து என்னம்மா அப்படி இப்படி பாடுங்க.
Wish you a Merry Christmas, Merry Christmas. We wish you a Merry Christmas and a Happy New Year.
ஏய், இவங்க வெட்டு எடுத்தியா? அப்படி எடு. ஏய், பாரு.
வைக்கல எப்படியாலு அவன் எடுத்துட்டு அப்படியே கொடுத்துருக்காங்க.
வா, வரிசையா வா வா, எல்லாம் வாங்க. நல்ல கேக்கு. கடைசியில் ஒன்று எடுத்துட்டு போடா.
கிரீம் கேக்கா இருக்கு.
ரொம்ப கிரீம் கேக், ரொம்ப கிரீம். ஏதாவது வெட்டி எடுத்துக்க, நீர் வெட்டி எடுத்துக்க.
உங்களுக்காகவும் பலருக்காகவும் சிந்தப்படும். இதை என் நினைவாக செய்யுங்கள். நம்பிக்கையின் மறைபொருள். ஆகவே ஆண்டவரே, நாங்கள் கிறிஸ்துவின் இறப்பினையும் உயிர்ப்பினையும் நினைவு கூர்ந்து வாழ்வு தரும் அப்பத்தையும் மீட்பளிக்கும் கிண்ணத்தையும் உமக்கு ஒப்புக் கொடுக்கின்றோம். உம் திருமுன் நின்று உமக்கு ஊழியம் புரிய தகுந்தவர்கள் என எங்களை ஏற்றுக்கொண்டீர். எனவே உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். மேலும் கிறிஸ்துவின் உடலிலும் இரத்தத்திலும் பங்கு கொள்ளும் எங்களை தூய ஆவியால் ஒன்று சேர்க்க வேண்டும் என உம்மை தாழ்மையுடன் மன்றாடுகின்றோம்.
ஆண்டவரே, உலகெங்கும் பரவியிருக்கும் உமது திரு அவையை நினைவு கூர்ந்தருளும். சிறப்பாக எங்கள் திருத்தந்தை பிரான்சிஸ், மறைமாவட்ட ஆயர் ஆனந்தம், ஏனைய ஆயர்கள், திருப்பணியாளர்கள், துறவியர், பொதுநிலையினர், இந்த கிறிஸ்துமஸ் பிறப்பு பெருவிழாவிலே பங்கெடுக்கிற எங்கள் ஒவ்வொருவரையும் எங்கள் குடும்பங்களையும் உள்ளூர் வெளியூர் வெளிநாடுகளிலே பணிபுரிகின்ற எமது பிள்ளைகளுக்கு நீர்தாமே பாதுகாப்பையும் பராமரிப்பையும் கொடுத்து ஆசீர்வதிப்பீராக.
மேலும் உயிர்த்தெழும் எதிர்நோக்குடன் துயில் கொள்ளும் எங்கள் சகோதர சகோதரிகளையும் இறந்தோர் அனைவரையும் இரக்கத்துடன் நினைவு கூர்ந்து உமது திருமுக ஒளியினுள் ஏற்றருளும். எங்கள் அனைவர் மீதும் இரக்கமாயிரும். கடவுளின் கன்னித்தாயான மாட்சிமை மிக்க மரியா, அவருடைய அன்பு கணவரான புனித யோசேப்பு, புனித திருத்தூதர்கள், மேலும் இவ்வுலகில் உமக்கு உகந்தவராய் இருந்தோர் ஆகிய புனிதர் அனைவருடனும் நாங்கள் நிலை வாழ்வில் பங்கு கொள்ளும் தகுதி பெற்று உம் திருமகன் இயேசு கிறிஸ்து வழியாக உம்மை புகழ்ந்தேத்தும் வரமருள உம்மை மன்றாடுகிறோம்.
இவர் வழியாக, இவரோடு, இவரில் எல்லாம் வல்ல இறைவனாகிய தந்தையே, தூய ஆவியாரின் ஒன்றிப்பில் எல்லா புகழும் மாட்சியும் என்றென்றும் உமக்கு உரியதே.
ஆவியிலும் என்றும் உண்மையிலும் வழிபட வாருங்கள். இந்த அவனியில் இறைவன் அரசினை காணும் ஆனந்தம் பாருங்கள். உலகின் மாந்தர்களே, உங்கள் கரங்களை திறந்திடுங்கள். உலகின் மாந்தர்களே, உங்கள் கரங்களை திறந்திடுங்கள். வறியோருக்கு வழி காட்டுங்கள், மனம் பொங்கிட வழி கூறுங்கள். வறியோருக்கு வழி காட்டுங்கள், மனம் பொங்கிட வழி கூறுங்கள். ஆவியிலும் இன்று உண்மையிலும் வழிபட வாருங்கள். இந்த அவனியில் இறைவன் அரசினை காணும் ஆனந்தம் பாருங்கள். உலகின் மாந்தர்களே, உங்கள் இதயத்தை திறந்திடுங்கள். உலகின் மாந்தர்களே, உங்கள் இதயத்தை திறந்திடுங்கள். இறைவார்த்தையின் பொருள் காணுங்கள், இகம் வாழ்ந்திடும் முறை கேளுங்கள். இறைவார்த்தையின் பொருள் காணுங்கள், இகம் வாழ்ந்திடும் முறை கேளுங்கள். ஆவியிலும் என்று உண்மையிலும் வழிபட வாருங்கள். இந்த அவனியில் இறைவன் அரசினை காணும் ஆனந்தம் பாருங்கள்.
தந்தை மகன் தூயாவியாரின் பெயராலே. நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் அருளும் கடவுளின் அன்பும் தூய ஆவியாரின் நட்புறவும் உங்கள் அனைவரோடும் இருப்பதாக.
உம் ஆன்மாவோடு இருப்பதாக.
ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவில் அன்பிற்கினிய சகோதரிகளே, சகோதரரே, உன்னதங்களிலே கடவுளுக்கு மாட்சி உரித்தாகுக, பூவுலகில் நல் மனத்தோருக்கு அமைதி உரித்தாகுக என்று ஆண்டவர் இயேசு இந்த உலகில் பிறந்த உடனே சொன்ன அன்பு மொழி, அமுத மொழி, ஆறுதல் மொழி. எனவே நம் அனைவருக்கும் அன்பையும் அமைதியையும் மகிழ்ச்சியையும் நிறை வாழ்வையும் நாம் அனைவரும் நிறைவாக பெற கிறிஸ்து பிறப்பு திருவிழா திருப்பலியில் பங்கேற்க வந்திருக்கக்கூடிய நம் ஒவ்வொருவரையும் நம்முடைய குடும்பங்களையும் பிறந்திருக்கின்ற பாலகன் இயேசு நிறைவாக ஆசீர்வதிக்க இன்றைய கிறிஸ்து பிறப்பு திருவிழா திருப்பலியிலே நாம் அனைவரும் சேர்ந்து ஜெபிப்போம்.